மத சுதந்திரத்தில் கவலைக்குரிய நாடாக இந்தியாவை அறிவிக்க வேண்டும் என்று சர்வதேச மத சுதந்திரத்திற்கான அமெரிக்க ஆணைய அறிக்கையில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த அறிக்கையை நிராகரித்துள்ள இந்தியா மேற்கண்ட ஆணையம் உள்நோக்கத்துடன் பாரபட்சமாக செயல்படுகிறது என்று குற்றம் சாட்டியுள்ளது. கோவில்களில் ஏற்பட்ட பக்தர்கள் உயிரிழப்புக்கு உடல்நலக்குறைவே காரணம் என்று சட்டசபையில் அமைச்சர் சேகர்பாபு விளக்கமளித்துள்ளார். யூடியூபர் சவுக்கு சங்கர் வீட்டில் தாக்குதல் நடத்திய விவகாரம் தொடர்பாக 2 பெண்கள் உட்பட 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கோடை காலத்தில் தடையில்லா மின்சாரம் வழங்கப்படும் என்று அமைச்சர் செந்தில் பாலாஜி கூறியுள்ளார். கடந்த 4 ஆண்டுகளில் 78,000 புதிய மின்மாற்றிகள் பொருத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் செந்தில் பாலாஜி கூறியுள்ளார். நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் 11 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி 11 மீனவர்கள் மற்றும் ஒரு விசைப்படகை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்துள்ளனர். டெல்லியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் சந்திப்பை அடுத்து கூட்டணி உறுதியாகியுள்ளதாக கூறப்படும் நிலையில் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்றிருந்த போது முன்னாள் முதலமைச்சர் OPS நேற்று ஒரே நாளில் திருவேற்காடு, பாடி, திருவொற்றியூரில் உள்ள கோவில்களுக்கு சென்று தன்னுடைய நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற பூஜை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் உறவினர் 650 கோடி ரூபாய் முறைகேட்டில் ஈடுபட்டதாக ஆதாரங்கள் சிக்கிய நிலையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை எடப்பாடி பழனிசாமி 1.5 மணி நேரம் தனியாக சந்தித்து பேசியதாக கூறப்படுகிறது. மத்திய அரசை கண்டித்து நாடு முழுவதும் நாளை போராட்டம் நடத்தவுள்ளதாக விவசாய சங்க தலைவர்கள் அறிவித்துள்ளனர். மொழி திணிப்பையும் ஆதிக்கத்தையும் எதிர்க்கிறோம், எந்த மொழிக்கும் எதிரானவர்கள் அல்ல என்று உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்திற்கு முதலமைச்சர் மு.க. stalin பதிலளித்துள்ளார். முன்னதாக தங்கள் வாக்கு வங்கி ஆபத்தில் இருப்பதாக அவர்கள் உணரும் போது மும்மொழி கொள்கை என்று பிளவுகளை உருவாக்க முயற்சிக்கிறார்கள் என்று முதலமைச்சர் மு.க. stalin ஐ உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் மறைமுகமாக விமர்சித்திருந்தார். இதற்கு பதிலளித்த முதலமைச்சர் மு.க. stalin, இருமொழிக் கொள்கை மற்றும் நியாயமான தொகுதி மறுசீரமைப்பு குறித்து தமிழகத்தின் குரல் தேசிய அளவில் எதிரொலிப்பதால் பாஜக அதிர்ச்சியில் உறைந்துள்ளது.
அதன் கட்சி தலைவர்களின் பேட்டியை பார்த்தாலே தெரிகிறது. யோகி ஆதித்யநாத் வெறுப்பு குறித்து எங்களுக்கு போதிக்க விரும்புகிறாரா? எந்த மொழிக்கும் நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. வாக்கு வங்கி அரசியலுக்காக பேசவில்லை. இது கண்ணியம் மற்றும் நீதிக்கான போராட்டம். மொழி அடிப்படையில் மக்களிடையே பிளவை ஏற்படுத்த முயற்சி நடக்கிறது. மொழி திணிப்பையும் ஆதிக்கத்தையும் எதிர்க்கிறோம் என்றும் முதலமைச்சர் மு க stalin பதிலளித்துள்ளார். கிராம நத்தம் என வகைப்படுத்தப்பட்ட அரசு புறம்போக்கு நிலங்களை அனுபவிக்கும் நபர்களுக்கு உச்ச வரம்புகளை காரணம் காட்டி நிலங்களுக்கு பட்டா வழங்க மறுக்க முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெளிவுபடுத்தியுள்ளது. பரபரப்பான அரசியல் சூழலில் பாஜக மாநில தலைவர் annamalai இன்று டெல்லி புறப்பட்டுச் சென்றுள்ளார். சட்டசபை கூட்டத்தொடர் நடந்து வரும் நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திடீரென டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசினார். சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக இந்த சந்திப்பு நடந்தது. அப்போது தமிழக அரசியல் நிலவரம் குறித்து பேசியதாக கூறப்படுகிறது. இந்த சந்திப்பை தொடர்ந்து 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி அமைய இருப்பதாக பேச்சுக்கள் கிளம்பியுள்ளன. அதிமுக மூத்த நிர்வாகிகளின் கருத்துக்களும் இதனை உறுதிப்படுத்தும் விதமாகவே இருந்து வருகிறது. இந்நிலையில் பாஜக மாநில தலைவர் annamalai இன்று காலை திடீரென டெல்லி புறப்பட்டுச் சென்றுள்ளார். அங்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேச இருப்பதாகவும் அதிமுக பாஜக கூட்டணி குறித்து ஆலோசனை நடத்த இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட 7 தமிழக மீனவர்கள் இன்று காலை சென்னை வந்தடைந்தனர். உயர்நீதிமன்ற நீதிபதிகளில் 78% பேர் உயர் சாதியினர் என்ற தகவல் சட்டம் மற்றும் நீதி அமைச்சகத்தால் நாடாளுமன்றத்தில் அளிக்கப்பட்டுள்ள பதில் மூலம் தெரியவந்துள்ளது. அதன்படி உயர்நீதிமன்றங்களில் கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் நியமிக்கப்பட்டுள்ள மொத்தம் 715 நீதிபதிகளில் 551 பேர் உயர் சாதி பிரிவினராவர். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பாஜக மாவட்ட பொதுச் செயலாளர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு பாஜக கண்டனம் தெரிவித்து போராட்டம் நடத்துகிறது. 2027ஆம் ஆண்டு உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா உருவெடுக்கும் என்று சர்வதேச நிதி நாணயம் தெரிவித்துள்ளது. புதிய கல்விக் கொள்கை ஏற்காத PM Sri பள்ளி திட்டத்தை செயல்படுத்தாத மாநிலங்களுக்கான நிதி நிறுத்தப்படுவதை ஏற்க முடியாது. உடனடியாக தமிழகம், கேரளா, மேற்கு வங்கத்திற்கான நிறுத்தி வைக்கப்பட்ட நிதியை விடுவிக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற நிலைக்குழு கூறியுள்ளது. கேரளாவில் +2 தேர்வில் காப்பியடிக்க அனுமதிக்காததால் ஆத்திரமடைந்த மாணவர்கள் ஆசிரியரின் கார் மீது பட்டாசுகளை வீசியுள்ளனர். அந்த ஆசிரியர் தன் காரில் பள்ளியிலிருந்து புறப்படும் போது அந்த மாணவர்கள் அவரது கார் மீது சரமாரியாக பட்டாசுகளை பற்ற வைத்து வீசியுள்ளனர். அவை பயங்கர சத்தத்துடன் வெடித்தன. எனினும் ஆசிரியருக்கு காயம் ஏற்படவில்லை. போலீசார் மாணவர்களில் சிலரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர்.
பிரதமர் நரேந்திர மோடியின் பொருளாதார ஆலோசனை குழுவின் முழு நேர உறுப்பினராக அமலாக்கத்துறையின் முன்னாள் இயக்குநர் சஞ்சய் குமார் மிஸ்ரா நியமிக்கப்பட்டுள்ளார்.